பச்சை பசுமையா காட்சியளிக்கிற இந்த இடம் வேறு எங்கேயும் இல்ல. காளஹஸ்தியிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலையும் ரேணிகுண்டா ரயில் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கிற இந்த இடம்தான் உலகின் மிகவும் பழமை வாய்ந்த சிவன் சிலையா கருதப்படுற பரசுராமேஸ்வரர் கோவில். இந்த கோவில் ஆந்திராவுல உள்ள குடிமல்லம் என்கிற இடத்துலதான் அமைஞ்சிருக்கு. இதுலயும் ரொம்ப அரிதா பார்க்கப்பட்ட விஷயம் என்னன்னா, விஷ்ணு, சிவன், பிரம்மன் இவர்கள் மூவரும் சேர்ந்து ஒரே சிலையை அமைத்திருக்கிறது தான். இதுக்கு பலரும் பலவிதமான கற்பனைகளை சொல்லி வந்தாலும் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்க இந்த காட்சி, அதாவது விஷ்ணு, சிவன், பிரம்மன் 3 பேரும் சேர்ந்து இருக்கிற இந்த சிலை ரொம்ப பழமை வாய்ந்த சிவலிங்கமா சொல்லப்பட்டாலும் அது ஆணுறுப்பின் வடிவில் இருக்கிறது தான் இங்கு பலராலும் ஆச்சரியத்திற்குரிய விஷயமா பார்க்கப்படுது.
கீழே பிரம்மா ராட்சச அவதாரம், நடுவில் விஷ்ணு பரசுராமர், அதுக்கு மேலே புருஷலிங்க ஆகாரத்தில் சிவன். ஒரே சிலையில் 3 பேர், பிரம்மா, விஷ்ணு, சிவா. இது கட்டி 2300 ஆச்சு BC before Christ. Pallavas and Cholas construction. Swami Swayambhu Murthy.
Parasurameswarar அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த சிவன் தன்னோட வலது கையில ஒரு ஆட்டுக்கிடாய் உடனான உடலையும் தனது இடது கையில வேட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய பரசு அப்படிங்கிற ஆயுதத்தோடையும் தலையில தலைப்பாகையோட இடுப்புல கச்சை அணிந்து நிர்வாணமாக காட்சியளிக்கிறார். இந்த சிலை இங்க எப்படி நிறுவப்பட்டது? உண்மையா இதை யார் இங்க வடிவமைச்சாங்க? அதுலயும் பிரம்மன், விஷ்ணு, சிவன் இந்த 3 பேரும் ஒரே சிலையில இருக்கிற கதை தான் என்ன? செங்கற்களை வைத்து பல்லவர்களால செய்யப்பட்ட இந்த சிலை சோழர்கள் காலத்துல பராமரிக்கப்பட்டதுன்னு வரலாறு நமக்கு சொல்லுது. அதே நேரத்தில் இங்கே இருக்கிற கல்வெட்டுகள் இது இன்னும் பழமை வாய்ந்ததாகவோ கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கும் கிமு 4ஆம் நூற்றாண்டுக்கும் இடையில இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கும்னு சொல்லப்படுது. இதில் அபூர்வமே பரசுராமேஸ்வரர் அப்படிங்கிற அந்த சிவன் ஆணுறுப்பின் வடிவில் இருக்கிறது தான் இங்க வர பக்தர்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குது.
இதுலயும் ஆச்சரியம் கலந்த விஷயம் என்னன்னா, இந்த சிலையை சுத்தி 60 வருஷத்துக்கு ஒரு முறை தண்ணீர் சுரந்து இந்த லிங்கத்தை மூழ்கடிக்கிற அளவு தண்ணீர் இருக்கும்னு சொல்றாங்க. கடைசியா 2005ஆம் ஆண்டு தண்ணீரால இந்த சிலை மூழ்கடிக்கப்பட்டதுன்னு 2065ல மறுபடியும் இந்த சிலை தண்ணீரால மூழ்கடிக்கப்படும்னு வரலாறுகளும் வம்சாவளியா இந்த சிலையை வழிபட்டு வர மூதாதையர்களும் அந்த பகுதியை சார்ந்த மக்களும் சொல்லிட்டு வராங்க. 6 அடி பள்ளத்துல வீற்றிருக்கிற இந்த சிவனை வச்சுதான் இந்த பகுதிக்கு குடிப்பள்ளம் என்ற பெயர் உருவானதாகவும் அது காலங்கள் மாற மாற மருவி குடிமல்லம்னு மாறினதா சொல்லப்படுது. இன்னும் அந்த கோவிலை சுத்தி கொடிமரம், அந்த சிலை அமைஞ்சிருக்கிற 6 அடி பள்ளத்தை சுத்தி தூண்களும் மலைக்கற்களோட வாசனைகளும் அங்க வர பக்தர்களை மெய்சிலிர்க்க செய்யுது. இன்னும் பலவித அபூர்வங்களும் ஆச்சரியங்களும் நிறைஞ்சு ஆந்திராவுல குடிமல்லம் என்கிற இடத்துல அமைந்திருக்கிற இந்த பரசுராமேஸ்வரர் கோவில் பத்தின உண்மையான வரலாறுகளையும் இந்த கோவிலில் நிறைந்திருக்கிற புதிர்களுக்கான பதில்களையும் நம்ம abhishekam சேனல் மூலமா ஆராயலாம்.